இது தீட்டித்தோட்டம் 4வது தெரு, திருவிக்கா நகர் அல்லது பெரம்பூர் அகரம் சொல்லலாம். இந்த வழியாக வர்றதுக்கு வந்தேன். ஆனால் இப்படி இந்த புல்டோசர் வைத்து உள்ளே வர முடியாமல் போய்விட்டது. இதனால் 3வது தெரு வழியாக வந்து சேர்கிறேன். நடைப்பயிற்சிக்காகத்தான் வந்தேன். தற்பொழுது இந்த பகுதியில் பல இடங்களில் அந்த தண்ணீர் குழாய் எல்லாம் உடைந்து விட்டது. அதனால் அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் தற்பொழுது செப்பனிட்டு வருகிறார்கள். சாலைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் திருவிக்கா நகரில் பல இடங்களில் அப்படித்தான் நடந்து வருகிறது. நான் இன்று இந்த வழியாக வரலாம், போர்டே போட்டிருக்காங்க தீட்டித்தோட்டம் 4வது தெருன்னு சொல்லிட்டு. ஆனால் இது போல பல இடங்களில் பலருக்கு சிரமமாகத்தான் இருக்கிறது. இதில் ஒரு பிரச்சனை என்னவென்றால், இது ஒரே நாளில் இவர்கள் முடிக்க மாட்டார்கள். பகுதி பகுதி பகுதியாக அவர்கள் வேலையை செய்வார்கள். ஒரு வேலையை எடுத்தோம், ஒரு 2 நாளில் 3 நாளில் அந்த வேலையை முடித்து விடுவோம் என்பது இல்லை. அது சென்னை மாநகராட்சி அப்படி பல இடங்களில் நடந்து வருகிறது. மக்களுக்கு சிரமமாகத்தான் இருக்கிறது. ஒன்றும் செய்ய முடியாது. யாரிடம் கோபித்துக் கொள்வது? அதனால்தான் இதை நான் இங்கே இதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். மக்கள் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். பொதுவாகவே அந்தந்த பகுதி பகுதியாக அவர்கள் பிரித்து ஒரே நாளில் முடித்து விடலாம், இல்லை 2 நாளில் முடித்து விடலாம். ஆனால் இது தொடரும். ஏனென்றால் தோண்டுவது ஒரு புறம், அந்த மண்ணை எடுத்து அப்புறப்படுத்துவது ஒரு புறம், அதன் பிறகு சாலையை அமைப்பது மறுபுறம், இப்படி பலவிதமான வேலைகள் அதில் இருப்பதால் எடுத்த வேலையை மாநகராட்சியோ அதில் ஊழியர்களோ அல்லது வேலை பார்ப்பவர்களோ அவர்களால் முடியாது. அப்படித்தான் நடந்து விடுகிறது. வித்தியாசமாக இந்த வழியாக வர வேண்டும் என்று நினைத்தேன், மாட்டிக்கொண்டேன். வழி இருக்கிறது, இதுதான் என்று வழி இல்லை. நாம் செல்லக்கூடிய பாதையை சற்று மாற்றி அடுத்த வழியாக சென்று வர வேண்டி உள்ளது. அப்படித்தான் நான் வந்திருக்கிறேன். எனவே வாழ்க்கையிலே நாம் நினைத்தவாறு எல்லா நேரமும் முடிவதில்லை. சில நேரங்கள் மாற்றத்துக்கு உள்ளாகிறோம். இங்கே போபவர்கள் பலர் இருப்பார்கள். வீடு இங்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் முடியாமல் போய்விடும். அதனால்தான் இதை நான் பதிவு செய்ய வேண்டி உள்ளது. பலருக்கு சிரமமாக இருக்கும் தான், இருக்கத்தான் செய்யும், வேறு வழி இல்லை. எனவே நண்பர்களே, வாழ்க்கையில் எப்போதுமே ஈஸியாக பல நேரம் இருப்பதில்லை. சில நேரம் இதுபோல கஷ்டத்தை தரக்கூடிய, துன்பத்தை தரக்கூடியதாகவே அமைந்து விடுகிறது. அதையெல்லாம் சமாளித்து போவதுதான் நமது வாழ்க்கை. எதையும் தேங்கி விடாமல், ஒரு குளம் குட்டை போல தேங்கி விடாமல் ஒரு நதி போல நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு தரக்கூடிய அது படிப்பினையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு பயணம்தான். சில நேரத்தில் தடங்கள் வரும், மழை வரும், வெயில் காயும், இதுபோல பல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதையெல்லாம் கடந்து செல்வது தான் நமது வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கையின் தத்துவமும் கூட. தேங்கிவிடக்கூடாது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இது பேப்பர் மில் சாலை. வீனஸிலிருந்து பெரம்பூரிலிருந்து வரக்கூடிய பேப்பர் மில் சாலை தான். எனக்கு எதிரே கேஸ் ப்ளஸ் கம்பெனி இருக்கிறது. இது பேருந்து சாலை தான். இது பெரிய சாலை, பேப்பர் மில் சாலை.